Hi friends, welcome back to our channel. I hope எல்லோரும் ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சில நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் ஒரு 2 வீக்ஸாகவே லாங் வீடியோஸ் எதுவுமே போடவே முடியலை. ஸோ பேக் டு பேக் ஏதோ ஒரு ஒர்க் வந்து வந்துகிட்டே இருக்கனால பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ எப்படியாவது நான் வீக்லி ஒரு 2 வீடியோஸாவது இனிமேல் வந்து போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். ஷார்ட்ஸ் வந்து எப்பவும் போல் ரெகுலராக டெய்லி வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ நம்ம சேனல் இன்னும் subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். எப்படி வந்து இவ்வளோ ஒர்க்கை வந்து மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒர்க்லாம் கிடையாது. நம்ம நிறையா வேலை இருக்குதுன்னு நினைக்கிறதுக்கும் இவ்வளோ தான் வேலை இருக்குதுன்னு நினைக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். என்ன இருந்தாலும் வீட்டில் 6 பேர் இருக்கனால எனக்கு கிச்சனில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லாரை விட. அதே மாதிரி தோட்டம் இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் போய் களை வெட்ட போகிறது கிடையாது, நம்ம மாட்டை கையில் பிடிச்சி மேய்க்க போகிறது கிடையாது. ஸோ எதுவுமே நம்ம எடுத்துக்கிறது தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து நான் ஸ்டிச்சிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கனால டெய்லரிங்னால எனக்கு கொஞ்சம் அந்த ஒர்க் மட்டும் பிஸியாக இருக்கும். மற்றபடி பெரிய ஒர்க்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் பார்த்திங்க அப்படின்னா நான் மீஷோலேருந்து ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். ரெண்டும் சேர்த்து 130க்கு வாங்கியிருந்தேன். என் சிஸ்டருக்கு ஒன்று கொடுத்துட்டு நான் ஒன்று வச்சுட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வரமிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், இந்த நாலும் போட்டு தான் வச்சுருந்தேன். ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ராடக்ட் கோட் வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ தேங்காய் சட்னிக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தரேன். பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு வச்சு அரைச்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். ரீசெண்ட்லி பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து ரொம்ப லேயராகவும் இல்லாமல் நார்மலான லேயராக கட் பண்ண சொன்னேன். பட் கீழே மட்டும் ரொம்ப லென்த்தை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. சரி ஓகே நல்லா இருந்தாங்காட்டி கீழே ரொம்ப எலிவால் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம ஹேர் ஆயில் பண்ணோம் இல்லையா, அதை வச்சு ரீக்ரோத் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணியிருந்தேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சாம்பாருக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன வந்து நம்ம சாம்பாரில் போடுறோமோ, சின்ன வெங்காயம், மிளகாய் எல்லாமே, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய் எல்லாமே வந்து நம்ம சாம்பாரில் ஊற்றி பருப்பு கூட வேக வச்சு எடுத்துகிட்டு கடைசியாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை மட்டும் தாளித்து ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சால்ட்டு மட்டும் கடைசியில் ஆட் பண்ணுற மாதிரி பாருங்கள், முன்னாடியே வந்து போடாமல் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த ஒரு மசாலாவாக இருந்தாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன். ஆல்ரெடி வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது கட்டி இல்லாமல் இருக்கும். எனக்கு அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து ரொம்ப சாம்பார், ரசம், பொரியல் அப்படின்னு நிறையாலாம் டிஃப்ரெண்ட்டாக வந்து டெய்லி வெரைட்டிஸ்லாம் பண்ண மாட்டேன். ரொம்ப பிஸியாக இருக்க அன்றைக்கெல்லாம் ஒரே ஒரு சாம்பார் அந்த மாதிரி வச்சுருவேன். ரசம் வந்து இன்றைக்கி வச்சோம் அப்படின்னா நாளைக்கு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு குழம்பு அந்த மாதிரி வந்து பண்ணிவிடுவேன். ஸோ ரொம்ப வந்து 4-5 வெரைட்டிலாம் பண்ணுற அளவுக்கு வந்து நமக்கு சுத்தமாக டைம் கிடையாது. ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நம்ம சீக்கிரமாகவும் ஒர்க் முடிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி தான் நான் பண்ணிப்பேன்.
சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தம்பி வந்து ஸ்கூல் போயிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதாவது க்ளீன் பண்ணுற ஒர்க்கு இதெல்லாம் இருந்துச்சுன்னா வேக வேகமாக கம்ப்ளீட் பண்ணிட்டு போய் ஸ்டிச்சிங் ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப தான் வந்து இந்த ட்ரே வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறனால இந்த வெள்ளைப்பூடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா அது அப்படியே ஃபுல்லாக ஒன்றுமே இல்லை, சருகு மட்டும்தான் இருந்துச்சு. க்ளீன் பண்ணங்காட்டி தான் எனக்கே தெரிஞ்சுது அவ்வளோ குப்பை இருந்தது ஃபுல்லாக. நான் கூட இவ்வளோ வெள்ளைப்பூடு இருக்கேன்னு வந்து பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ கடைசியில் பார்த்தா இவ்வளோ குப்பை இருந்துச்சு. இவ்வளோ தான் வந்து வெள்ளைப்பூடு இருந்தது. நாட்டு பூண்டு வந்து நான் 350ன்னு வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். தம்பிக்கு மட்டும் இந்த சாமை தென்னை இதெல்லாம் போட்டு பொங்கல் மாதிரி பண்ணி கொடுப்பேன் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் அவனுக்கு மட்டும் ஒரு 4-5 பல் வந்து போட்டுக்குவேன். ரொம்ப காஸ்ட்லினால எல்லோரும் நல்லா தான் சாப்பிட்ணும், எல்லாருமே ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் தான். இருந்தாலும் வந்து இந்த பூண்டு இருக்கிறனால வந்து இது அவனுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் சருகு சருகாக வந்துகிட்டே தான் இருக்கும். வீட்டில் அதுதான் ஒரு பெரிய குப்பையாகவே இருக்கும். ஸோ எப்படியோ ஒரு வழியாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அப்பப்போ முடிஞ்ச வரைக்கும் கிச்சனை வந்து க்ளீனாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாலே போதும். நான் என் பையனுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்கிறது பார்த்திங்கன்னா, நீ எடுத்த பொருளை எடுத்த இடத்துலையே வச்சிரு, உனக்கு வந்து ஒர்க் கம்மியாக இருக்கும் அப்படின்னா. ஸோ நீங்களும் வந்து அதே மாதிரி சொல்லி பழக்குங்க. நம்ம எடுத்ததை எடுத்த இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஒர்க்கு கம்மியாயிரும். குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். என்ன தான் நம்ம காஸ்ட்லியாக பொருள் வாங்கி கொடுத்தாலும் நம்ம அவங்க கூட இருக்க மாதிரி வந்து வரவே வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃபோனை வந்து தனியாக அங்கிட்டு தூரமாக வச்சுட்டு அவங்க கூட மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹோம் ஒர்க்கு ஸோ நிறையா வந்து என்கரேஜ் பண்ணுங்கள் குழந்தைங்கள. ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் வந்து நிறைய பாராட்டுங்க. அது வந்து அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் பெருசாக அதை வந்து கண்டுக்காமல் அதை சொல்லி புரிய வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து சமைக்கிற ஒர்க்கை தவிர மற்றபடி கட் பண்ணுறது, ஆனியன் கட் பண்ணுறது எதுனாலும் வந்து அப்படியே வெளியில் வந்து காற்று வாங்கிட்டு கட்டலில் உட்காந்துட்டு பையன் விளாட்றத பார்த்துட்டு அந்த மாதிரி தான் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும். அம்மா வீட்டில் வந்து மீன் எடுத்துருக்காங்கன்னு சொல்லி சண்டே கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போயும் நம்மளை வந்து பொறிக்க விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு தங்கச்சி பையன் அவங்க வீட்டிலேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க. சரின்னு சாப்பிட்டுட்டு வந்தோம். மார்னிங் ரொட்டீன் வீடியோ வந்து நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. நான் கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இதோட வந்து நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் இன்னும் subscribe பண்ணலைன்னா மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. Tata, bye bye.